வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம ஆறுவது சினம் அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆறுவது சினம் அப்படின்னா ஔவையார் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிற வார்த்தை இது. ஒரு மனிதனை சினம் எவ்வாறு அழிக்கும் அப்படிங்கிறதுக்கு நாம நிறைய விஷயங்கள்ல பார்த்திருப்போம். சினம் அப்படின்னாலே மனிதனுக்கு ஒரு சீர்கேடு அப்படின்னு சொல்லுவாங்க. மகரிஷி இதை ரொம்ப அழகா சொல்லுவாங்க. சினம் அச்சம் இரண்டும் ஒரு மனிதன் வாழ்வை சீர்குலைய செய்யும் உட்தீயாகும். சினம் அச்சம் ஒழிய சிந்தனையை ஏற்றி சிவன் சீவன் நிலையை உணர்வோம் அப்படின்றாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையை அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க கோபமும் பயமும் அப்படின்னு. நாம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு பயம் வரும். அந்த பயத்தை நம்ம வெளிக்காட்டாம இருக்கணுங்கிறதுக்காக கோவப்பட ஆரம்பிப்போம். அந்த கோபமே தான் நம்ம வாழ்க்கையே நமக்கு இல்லாம ஆக்கிடும். கோவத்தால எத்தனையோ விஷயங்கள் இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள்ல எத்தனையோ பேப்பர்ல படிக்கிறோம், எவ்வளவோ டிவிலாம் பார்க்குறோம் இல்லையா? ஒரு நிமிஷம் கோபப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையே வாழ்நாள் முழுக்க சிறையில கழிச்சவங்களாம் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது நம்மளை மீறி வரக்கூடிய அந்த கோபத்தால நம் வாழ்க்கையே அங்க கேள்விக்குறியா ஆயிடும். சினம் அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு மோசமான ஒரு கொடிய தீ அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படுறவங்களா இருந்தா கூட அது நம்மள்ட்ட பழகுறவங்க கூட நம்மளை என்னடா இவங்க எப்ப பாரு கோவப்படுறாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. முதல்ல பயமா தோன்ற ஒரு விஷயம் அதுக்கப்புறம் அது அலட்சியமா மாறி போயிடும். கோபத்துக்கு கூட ஒரு மதிப்பு இருக்கணும். நாம ஒரு விஷயத்துக்கு கோவப்படுறோம்னா இவங்களோட சினம் மதிப்புடையது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்மளோட கோபம் அங்க இருக்கணும். இல்லை அப்படின்னா நிச்சயமா நம்ம ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த கோபத்துக்கான மதிப்பே இல்லாம போயிடும். இதை நான் ஒரு அழகான கதை மூலியமா சொல்றேன். ஒரு அரசன், அவருக்கு இருக்க ஒரு பையன் இருக்காரு. அவருக்கு முடிசூடணும் அப்படின்னு அவருக்கு ஆசை. ஆனா தன்னுடைய மகன் ஒரு கோபக்காரனா இருக்காரு. எதற்கெடுத்தாலும் அவர் கோபப்படுறாரு. அங்க இருக்கிற பணியாளர்கள், அமைச்சர்கள் இப்படி எல்லார்கிட்டையும் அவர் கோபத்தை காட்டுறாரு. இது நல்லது இல்லை, ஒரு அரசனா முடிசூட்டி கொள்ள போகிற தன் மகன் இப்படி கோபப்படுறது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஞானிக்கிட்ட போய் இதுக்கான தேவையை சொல்றாரு. அப்ப அந்த ஞானி சொல்றாரு, நீ அந்த உன் மகனை இங்க கூட்டிட்டு வா, நான் ஒரு வாரம் என்னோட தங்கி இருக்கட்டும், அப்புறம் நான் சரி பண்ணி அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசரும் தன்னுடைய மகனை கூட்டிட்டு வந்து அந்த ஞானிக்கிட்ட விட்டு சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு வாரம் மட்டும் இங்க இருப்பா, முடிசூட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த ஞானியும் ஒரு வாரம் அந்த அரசனோட மகனுக்கு பயிற்சி கொடுக்குறார். அதாவது அமைதியா உக்காந்துருக்கிறது, தியானம் சொல்லி கொடுக்கறது, அப்படி எளிய முறையில ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். அவரும் கேட்கிறார். அவருக்கு இவரு அமைதியா உட்காந்துருக்கிறத பார்த்தாலே அந்த இளவரசனுக்கு கோபம் வருது. என்னடா இவர் இப்படி உட்காந்தே இருக்காரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு. ஏன்னா நான் 2-3 நாள் அவர் எதுவுமே பேசாம இருக்கிறதே அவருக்கு பிடிக்கல. ஏன்னா யார்கிட்டயாவது கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு. அப்படியாப்பட்டவர் இப்படி பேசாம இருக்கிறது. ஒரு நாள் ஞானி சொல்றாரு, வா நம்ம அந்த மலை உச்சிக்கு போயிட்டு வரலாம், அங்க ஒரு உனக்கான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டு போறாரு. மலைக்கு முன்னாடி கீழே போகும்போதே ஒரு பெரிய பாறையை தூக்கி அவர் கையில கொடுத்து, இதை நீ எடுத்துட்டு போய் மேலே தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த இளவரசனுக்கு கோபம் வருது. இருந்தாலும் அவர் ஒரு ஞானி இல்லையா, அவர்கிட்ட போய் கோவப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறாங்கல்ல தூக்கிக்கிட்டே அவரும் அவர் கூட மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்கார். தூரமாக ஆக வெயிட் அதிகமா இருக்கு, இவரால் முடியல, ரொம்ப கோபம் வருது. ஆனா அவரால் காட்ட முடியல. கொஞ்சம் தூரம் போய் அந்த மலை உச்சிக்கு வந்தவொடனே அந்த பாறையை பார்த்து பாறையை சொல்றாரு, இதை உருட்டி கீழே விடு அப்படின்னு. அந்த இளவரசனுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்க என்கிட்ட இந்த மாதிரி செய்யலாம், நான் ஒரு இளவரசன், சரி பாறையை தூக்கிட்டு வர சொன்னீங்களேன்னு தூக்கிட்டு வந்தா இதை உருட்டி விட சொல்றீங்களே, இது நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்போ அந்த ஞானி வந்து ரொம்ப அழகா ஒரு புன்னகையோட சொல்லியிருக்காரு, இது வந்து நான் எதற்காக சொன்னேன் அப்படின்னா, இது மாதிரி தான் உன்னோட சினமும் அங்க நீ வந்து இப்படி கோவப்படுறது, நீ ஒரு ஒரு உன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேரையும் உன்னுடைய வார்த்தை என்ன கடும் சொற்களால இப்ப நீ தூக்கிட்டு வந்து உங்க அப்பா ஏத்தி வச்சிருக்கிற இந்த உயரமான ஒரு இடத்த நீ இந்த வார்த்தை என்ன கடும் சொற்களால அந்த பாறையை உருட்டி விடுற மாதிரி தான் நீ இந்த மாதிரி நடந்துக்கிற, அதை உனக்கு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு. அப்பதான் அந்த இளவரசனுக்கு புரிஞ்சிருக்கு தான் எத்தனை பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், தன்னுடைய சினத்தால தன்னுடைய தந்தை தன்னை சுத்தி இருக்கிறவங்களாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த ஞானி கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வந்து தந்தை கிட்டையும் ஒரு மன்னிப்பு கேட்டு சிறப்பான முறையில முடிசூட்டி கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம நம்மளுடைய கோபம் எந்த அளவுக்கு மற்றவங்களை பாதிக்குது அப்படின்னு பார்க்கணும். எளியவர்களிடம் வறியவர்களிடமும் நாம் கோபப்படுவோம். ஆனா நம்மளை விட கொஞ்சம் உயரத்துல இருக்கிறவங்கள்ட்ட நிச்சயமா நம்ம கோபமே படமாட்டோம். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு அலுவலகம் இருக்குன்னா நம்மளை விட கீழே இருக்கிறவங்கள்ட்ட நம்ம கோபத்தை நம்ம காமிப்போம். இதுவே அந்த அலுவலகத்துல இருக்கிற உயர் அதிகாரிகிட்ட போய் நம்மளோட சினம் அங்க செல்லுபடி ஆகாது இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே நம்மளை விட எளியவர்கள்ட்ட தான் நம்ம கோபம் கட்டுப்படி ஆகும், மற்றவர்கள்ட்ட நம்ம காட்ட மாட்டோம். அப்ப நம்ம கோபம் அப்படிங்கிறது கூட நம்ம மனசுக்கும் நம்ம குணத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சொல்லுவாரு, தன்னைத்தான் காக்கின் காவாக்கால் சினம் காக்க தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு சொல்லி. சினம் அப்படின்றது முதல்ல நம்மளையும் நம்மளை சேர்ந்தவங்களையும் நிச்சயமா காக்காது. ஏன்னா சினத்தால ஒரு அழிவு தான் உண்டாகுமே தவிர நிச்சயமா நல்ல இது நடக்காது. நம்ம அடுத்தவர்கள் மனதை புண்படுத்துற மாதிரி கடும் சொற்களையும் அடுத்தவர்களோட எதிரில் இருக்கிறவங்க எந்த நிலைமையில இருக்காங்கன்னு கூட பார்க்காம நம்ம பேசக்கூடிய அந்த சொற்கள், அதனால ஏற்படக்கூடிய பின் விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை நான் ஒரு சின்ன கதை மூலியமா சொல்கிறேன். ஒரு காக்கை, அந்த காக்கை தினமும் ஒரு வணிகர் வீட்டில் வந்து உட்காரும். அப்போது அந்த வணிகர் அவருக்கு அந்த காக்கைக்கு தினமும் உணவிடுறாரு. அது வந்து அது சாப்பிடுது. நாளாக நாளாக அதோட குணம் மாறிப்போகுது. தனக்கு உணவு எளிதில் கிடைக்கிறதுனால அந்த காக்கை வந்து பக்கத்தில் இருக்கிற மற்ற காக்கைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம தானே வந்து உணவை எடுத்துக்கணும் அப்படின்னு எடுக்க ஆரம்பிக்குது. அந்த காக்கைகள் எல்லாம் விரட்ட ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் ஆக ஆரம்பிச்சோடனே இந்த இடத்துக்கே தான் தான் அரசன் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அது ஒரு பெரிய ஆலமரத்துக்கு பக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த ஆலமரமும் அதை சேர்ந்த எல்லாமே அரசன் அப்படின்ற நினப்புல அந்த காக்கை இருக்கு. மற்ற எதையும் அண்ட விடாம அது ரொம்ப கர்வத்தோட வாழ்ந்துட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு ரொம்ப கோபம் வருது. எதுக்கெடுத்தாலும் எல்லா பறவைகள்கிட்டையும் கோவப்படுது. இது இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த வழியா ஒரு அன்னப்பறவை, ரொம்ப அழகான அந்த அன்னப்பறவை வந்து ரொம்ப தூரத்துலேருந்து பறந்து வருது. அதுக்கு களைப்பா இருக்கிறதுனால சரி இந்த மரத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த மரத்துல வந்து இது உட்காருது. அப்போ இந்த காக்கை என்ன பண்ணுது, யார் நீ ஏன் மரத்துல வந்து உட்காருற அப்படின்னு சொல்லி அதுகிட்ட ரொம்ப கோவப்படுது. அன்னத்துக்கு ரொம்ப இதா இருக்கு, என்னடா இது ஒரு மரம் தானே, இதுல வந்து உட்காரதுக்கு இந்த காக்கை இவ்வளவு கோவப்படுது அப்படின்னு. நான் தான் இதோட அரசன், நீ என்கிட்ட இங்க வந்து கேட்காம உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இது. சரி நாம இந்த இடத்துல இருக்க வேணாம்னு அன்னப்பறவை பறக்க போகும்போது, நீ என்ன பாக்குறதுக்கு வெள்ளையா இருந்துட்டா நீ பெரிய ஆளா, நீ என்னோட போட்டி போட்டு பறக்க முடியுமா, நான் எவ்வளவு தூரம் வேணாலும் நான் பறந்து வருவேன், நீ அன்னப்பறவை உன்னால பறக்க முடியாது, நீ போட்டிக்கு தயாரா அப்படின்னு கேக்குது. அன்னப்பறவை வந்து இதுக்கு ரொம்ப ஆணவமும் சினமும் அதிகமா இருக்கு, இதை நம்ம குறைக்கணும் அப்படின்னு சரி அப்படின்னு ஒத்துக்குது. ரெண்டு பேரும் பறக்குறாங்க. ரொம்ப தூரம் காக்கை வந்து மேலே பறந்து கீழே இறங்கி அப்படின்னு வித்தியாச வித்தியாசமா பறந்து போகுது. ஆனா அன்னப்பறவை ஒரே நேர்கோட்டுல பறக்குது. இப்படி போய்கிட்டே இருக்காங்க. ரொம்ப தூரம் போகும்போது காக்கையால கொஞ்சம் தூரத்துக்கு மேல பறக்க முடியல. ஏன்னா காக்கை ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பறக்கும், அதால பறக்க முடியல. ஆனா அன்னப்பறவை பறந்துகிட்டு இருக்கு. இப்போ காக்கை என்ன பண்ணுது, சரி தன்னால பறக்க முடியல, மறுபடியும் கீழே இறங்கி நம்ம சும்மா இறங்குற மாதிரி இறங்கி திரும்பி பறக்கலான்னு அது இறங்குறது ஒரு கடல் மட்டத்துல இறங்கிடுது. இறங்கும் போது அந்த அலையால அடிச்சு கடல்ல விழுந்துருது காக்கை. அதால தத்தளிக்கும் போது அன்னப்பறவை வந்து என்ன பண்ணுது, பாக்குது என்ன நடக்குது அப்படின்னு. அப்போ காக்கை அப்பதான் காக்கைக்கு புரியுது, அன்னமே என்னை எப்படியாவது காப்பாத்திரு, என்னுடைய தேவையில்லாத கோவத்தாலையும் ஆணவத்தாலையும் நான் அழிவு நிலைக்கு நான் வந்துட்டேன், எப்படியாவது என்னை காப்பாத்து அப்படின்னு கேட்குது. அன்னப்பறவை சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, நம்மளோட சினம்ங்கிறது நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிறவர்களையும் அழிக்கும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா நீ இதுவே உன்னோட வேற ஏதாவது ஒரு பறவை போட்டிட்டு இருந்தா அந்த பறவையும் அழிஞ்சிருக்கும், நீனும் அழிஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கையை காப்பாத்தி கொண்டு வந்து அதே மரத்துல விட்டுட்டு போகுது. இப்போ காக்கை ரொம்ப நன்றியோட இனி நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த உணவு மற்ற விஷயங்களை அது பங்கிட்டு ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படின்னா, நம்ம தான் பெரியவங்க, நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிற எந்த ஒரு விஷயமுமே அப்படி இல்லை. இது ஔவையார் அழகா சொல்லுவாங்க, கான மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லாத சிறகை விரித்து ஆடினார் போலுமே கல்லாதான் கற்ற கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது வனத்துல அழகான மயில் ஆடுறதை பார்த்துட்டு வான்கோழியும் தானும் அது மயில் மாதிரியே ஆட முடியும்னு நினைச்சு ஆடுமா. அந்த மாதிரி தான் நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைச்சு தெரியாத விஷயத்துல மூக்க நுழைச்சி நாம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். கல்லாதான் கற்ற கவி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சினம் அப்படிங்கிறது ஒரு மனிதனின் வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்னா இப்ப மாறி போயிட்டாலும் நாம கொஞ்சமாவது அதை கொஞ்சம் விலக்கி வைக்க பார்க்கணும். அதனால மனதை அமைதியா வச்சு தியானம், தவம், நம்ம அமைதியான முறையில மௌனம், இதெல்லாம் எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சினம் நம்மளை விட்டு போகும். சினத்தால எதையும் சாதிக்க முடியாது. ஆனா மௌனத்தாலையும் அமைதியாலையும் எதையுமே எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால சாதிக்க முடியும். இன்னைக்கு நாம சினம் பத்தி பார்த்திருக்கோம். இன்னும் வரும் நாட்கள்ல நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.